ஷேக் ஃபௌசான் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா இந்த ஆதாரங்களை எல்லாம் எடுத்து தெளிவுபடுத்தி அதற்கடுத்து நபிமார்கள் வியாபாரம் செய்திருக்கிறாங்க, நல்லோர்களும் வியாபாரம் செய்திருக்கிறாங்க. ஆகவே ஒருத்தருடைய வாழ்க்கையில ஏன் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை கூட ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, அவங்களுடைய ஆரம்ப பகுதி வியாபார பரிவர்த்தனையில தான் ஆரம்பிச்சிச்சு. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் இருக்க செல்வத்தை கொண்டு, அந்த வியாபார பொருள்களை கொண்டு அவர்கள் வியாபாரம் செய்து அதன் மூலமாக ஹலாலான வருமானத்தை ஈட்டினார்கள். அப்ப நபிமார்களாக இருந்தவர்களும் வியாபாரம் செய்திருக்கிறாங்க. ஏன் நம்முடைய நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வியாபாரம் செய்திருக்காங்க. அவங்க நபியாகுவதற்கு முன்பும் வியாபாரம் செய்தார். நபியான பிறகும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டு மந்தை வைத்திருந்தாங்க. நூறு ஆடுகள் எப்போதும் இருக்கும். ஒரு குட்டி போட்டா ஒரு ஆட்டை விற்பனை செய்திருவாங்க ரசூலுல்லாஹ். அதுல வரக்கூடிய அந்த சொற்ப வருமானத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்தாருக்காக செலவழிப்பாங்க. அபூ தாவூதுல வந்திருக்கிற ஹதீஸ். அப்ப ஆட்டு மந்தை வைத்து நூறு ஆடுகளை எப்பவுமே நூறு ஆடு இருக்கும் விதமாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பராமரித்தாங்க. குட்டி விழுந்து விட்டா அடுத்து ஒரு முழு ஆடை, நல்ல ஆடை விற்பனை செய்வாங்க. ஏன்னா ஒரு குட்டி வந்துச்சு, இப்ப இது வளர்ந்துகிட்டு இருக்கும். இன்னொரு ஏதேனும் ஒரு ஆடு குட்டி போடும்போது இன்னொரு ஆடை விற்பனை செய்வாங்க. இப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரங்களை செய்து கொண்டிருந்ததும் நம்ம அபூதாவுதுல இருக்கிற ஹதீஸ்களை பார்க்கிறோம். இப்ப ஷேக் ஃபௌசான் நீங்க குறிப்பிட்டாங்க, விற்று லாபம் சம்பாதித்தல் என்பது ஏதோ இது வந்து பொது முஸ்லிம்களுக்கு மட்டும்தான், ஆகவே நபிமார்கள் போன்ற மிகச்சிறந்தவர்கள்லாம் அதை செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சிடாதீங்க, அது வந்து நல்லதுன்னு இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. உண்மையிலே இது அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒன்று. நபிமார்கள் மட்டுமல்ல, நபி தோழர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் வியாபாரம் செய்து இருந்திருக்கிறாங்க, கொடுக்கல் வாங்கல்ல வியாபாரம் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவர்கள் இருக்கிற செல்வந்தர்கள் தன்னுடைய செல்வத்தை கொண்டு சம்பாதித்து ஜிஹாதுக்காக அல்லாஹ்வின் பாதையிலே செலவழித்திருக்கிறார்கள், அதை ஆதரித்திருக்கிறாங்க. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு நம்முடைய அமீருல் முஃமினிலே மூன்றாவது ஹலீஃபா, மூன்றாவது அமீர் உஸ்மான் இப்னு அஃபான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகனார். அவர்கள் ஒரு கனி, ஒரு செல்வந்தராக இருந்தார்கள். எந்த அளவுக்கு அவர்களும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இராணுவத்தில் உள்ள ஏழைகளுக்கு அவர்கள் தங்களுடைய உபகரணங்களை கொடுப்பார்கள். ஜிஹாதுக்கு போகக்கூடிய மக்களுக்கு தங்களுடைய உபகரணங்களை, ஆயுதங்களை கொடுப்பார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகச்சிறந்த தாஜீராக இருந்திருக்கிறாங்க. அவர்கள் பல நேரத்துல முஸ்லிம் உம்மத்திற்கு தேவைப்படும் போதெல்லாம் பெரிய செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவராக, ஜிஹாத் நேரத்தில் அதிகமான செல்வத்தை நன்கொடையாக, டொனேஷனாக கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கு. இப்ப இவங்கெல்லாம் மிகச்சிறந்த வியாபாரிகள். அப்ப சஹாபாக்கள் இந்த மாதிரி வியாபாரியா இருந்திருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு வியாபாரியா இருந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, அவங்க ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னாடி மக்காவில் இருந்த போதும் வியாபாரம் செய்தாங்க, ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்த பிறகும் வியாபாரம் செய்தாங்க. இஸ்லாமிய முஸ்லீம்களை ஆதரிப்பதற்காக தன்னுடைய செல்வத்தை அதிகமாக வாரி வழங்கினாங்க. ரசூலுல்லாவுக்காக அதிகமாக வாரி வழங்கினார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்ததே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வந்த வாகனத்தை கொண்டு தான், அந்த ஒட்டகத்தை கொண்டு தான். கூடவே அவர்கள் தான் சேமித்து வைத்திருந்த தங்க காசுகளை எல்லாம் ஒட்டுமொத்தம் வாரி எடுத்துக்கொண்டுதான் ரசூலுல்லாவோடு ஹிஜ்ரத் செய்து அபூபக்கர் வந்தாங்க. அப்ப இந்த செல்வத்தை கொண்டுதான் மஸ்ஜிது நபவியுடைய இடம் வாங்கப்பட்டுச்சு. இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமான அந்த இடம், அந்த அனாதை சிறுவர்கள் அல்லாஹ்வுக்காக நாங்கள் இந்த நிலத்தை கொடுத்து விடுகிறோம் என்று சொன்ன நேரத்தில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, நீங்கள் இதற்குரிய கிரயத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த கிரயத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த நிலம் வாங்குவதற்கான பணம் கொடுக்கப்பட்டது யாருடையது என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவில் இருக்கும்போது வியாபாரம் செய்து சேமித்து வைத்திருந்த தங்க காசுகள், ஏறத்தாழ நான்காயிரம் தீனார்கள். அதிலிருந்துதான் மஸ்ஜிது நபியுடைய இடம் வாங்கப்பட்டது. அப்ப இந்த மாதிரி வியாபாரங்கள் செய்து அல்லாஹ்வுக்காக செலவழிக்கக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதையும் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹபீதவுல்லாஹி தஆலா இந்த செய்தியில நமக்கு குறிப்பிடுறாங்க. அப்போ இங்க நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அனுமதிக்கப்பட்ட ஹலாலான வழிமுறைகள்ல பொருட்களை வாங்கி விற்று வியாபாரம் செய்வது, அதன் மூலம் ரிசுக்கை தேடிக்கொள்வது இருக்குது, அது மிகவும் நல்லது. அல்லாஹ்வோட ரிசுக்கை தேடுவதற்கு இந்த வழியை பயன்படுத்த வேண்டும். ஏன்னா வியாபாரம் செய்வது, வணிகம் செய்வதுங்கிற வழியை பயன்படுத்த வேண்டும். இருந்தாலும் இந்த வாங்குதலும் கொடுக்குதலும் கொடுப்பதும் மார்க்கத்துடைய வழிகாட்டலுக்கு உட்பட்டிருக்கும். நம்ம இஷ்டத்துக்கு, நாம எப்படி வேணாலும், நம்முடைய அறிவுக்கு, நமக்கு ஏற்படக்கூடிய லாஜிக், தர்க்கம், அதற்கேற்ற மாதிரி நமக்கு ஒரு சமாதானத்தை ஏற்படுத்திக்கிட்டு நியாயத்தை உருவாக்கி கொண்டு செய்வதல்ல வியாபாரம். மார்க்கத்துடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு ஷரியத்துடைய வழிகாட்டலுக்கு உட்பட்டு தான் அது செய்யப்பட வேண்டும் என்பதையும் இந்த இடத்துல ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. ஏன்னா பாவம் ஏற்படுத்துகிற சம்பாத்தியம் என்று உண்டு, மனித குலத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற சபா சம்பாத்தியம் இருக்கிறது, அநியாயமான முறையில் சம்பாதிக்கிறதெல்லாம் இருக்கிறது. இந்த எல்லாத்தை விட்டும் ஒரு முஸ்லீம் விலகி இருக்க வேண்டும். அப்போ தன்னுடைய வியாபார பரிவர்த்தனைகள்ல எப்பவுமே தடை செய்யப்பட்ட வழியின் பக்கம் ஒரு முஸ்லீம் போகக்கூடாது. அதை அதற்கான சட்ட அறிவை பெற்றுக்கொள்ளணும், அதற்கான ஃபிக்குகை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு ஷேக் ஃபௌசான் இதுவரைக்கும் நமக்கு குறிப்பிடுறாங்க. இதற்கு பிறகு அடுத்தது தடுக்கப்பட்ட வியாபாரங்கள்ல எப்படியெல்லாம் ஒன்று ஏற்பட ஆரம்பிக்கும் என்பதையும் நமக்கு தெளிவுபடுத்துறாங்க.